Hello everyone, welcome level2clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது மத்திய அரசு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு புதிய நடைமுறை வந்து கொண்டு வர போகிறாங்க. டிரைவிங் லைசன்ஸ் வைத்திருப்போர் அனைவருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதை செய்தாகணும் அப்படிங்கிறாங்க. சப்போஸ் நீங்கள் அப்படி செய்யலை அப்படிங்கிற பட்சத்தில் உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய டிரைவிங் லைசன்ஸ் ரத்து செய்யப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை பற்றியான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், மத்திய அரசு தரப்புலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா டிரைவிங் லைசன்ஸ் வைத்திருப்போர் அனைவருக்கும் ஒரு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருக்காங்க. ஸோ நம்ம அதை தான் இதில் பார்க்க போகிறோம். அதாவது ஈச்சலான் அபராதத்தை செலுத்தாவிட்டால் லைசன்ஸ் ரத்து அப்படின்னு சொல்கிறாங்க. போக்குவரத்து விதிமுறைகளுக்கான ஈச்சலான் அபராதத்தை 3 மாதங்களுக்குள் செலுத்தவில்லை என்றால் ஓட்டுநர் உரிமம் ரத்து செய்ய வாய்ப்பு. புதிய விதிகளை கொண்டு வர மத்திய அரசு திட்டம் என தகவல். ஸோ அதாவது நீங்கள் 2 வீலர் அல்லது 4 வீலரில் பயணம் மேற்கொண்டிருக்கும் போது பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஸோ சாலை விதிமுறைகளை மீறி, அதாவது நீங்கள் ஹெல்மெட் இல்லாமல் போயிருக்கலாம், அதே மாதிரி ட்ரங்க் அண்ட் டிரைவு, ஸோ அது போக பார்த்தீங்கன்னா ஸ்பீடாக போயிருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த சுச்சுவேஷனில் உங்களுக்கு ஈச்சலான் அப்படின்னு சொல்லி ஒன்று போடுவாங்க. ஸ்பாட் ஃபைன் அப்படிங்கிறது போய் இப்போ ஈச்சலான் மூலமாக, அதாவது உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு இடத்துல போக்குவரத்து விதிமுறைகளை மீறி நீங்கள் மாட்டிட்டீங்க போலீஸில் அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வந்து ஈச்சலான் மூலமாக உங்களுக்கு ஜென்ரேட் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ உங்களோட மொபைலுக்கே பார்த்தீங்க அப்படின்னா உடனடியாக மெசேஜ் வந்துடும். ஸோ மெசேஜ் வந்த நாள்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த 3 மாதங்களுக்குள்ளே நீங்கள் வந்து அதை செலுத்தணும், அந்த ஃபீஸ் பேமெண்ட் வந்து செலுத்தணும் அப்படிங்கிறாங்க. ஸோ உங்களுக்கு எவ்வளோ ஃபைன் போடுறாங்களோ, அதாவது நீங்கள் ஹெல்மெட் போடல அப்படின்னா 100 to 200 போடுவாங்க. சப்போஸ் நீங்கள் வந்து ஏதாவது ட்ரங்க் அண்ட் டிரைவ் அப்படின்னா 1000 rupees 2000 rupees இந்த மாதிரி போடுறாங்க அப்படின்னா அந்த மெசேஜ் வந்ததுலேருந்து 3 மாதத்துக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் அந்த பேமெண்ட்டை வந்து கவர்மெண்ட்டுக்கு செலுத்தி இருக்கணும் அப்படிங்கிறாங்க. ஸோ அதான் பார்த்தீங்க அப்படின்னா ஈச்சலான் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஈச்சலானை வந்து நீங்கள் அந்த 3 மாதத்துக்குள்ளே செலுத்தலை அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக உங்களோட லைசன்ஸை வந்து கேன்சல் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுவே பார்த்தீங்க அப்படின்னா நிறையா செய்தி வெளியீடுலாம் வந்து வெளியிட்டிருக்காங்க. Pay traffic e-challan or lose driving licence draft rules எல்லாம் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது எவ்வளோ பர்சன்டேஜ் வந்து ஈச்சலான்ஸை வந்து ரெக்கவர் பண்ணியிருக்காங்க, அதை டாப் 5 பாட்டம் 5 கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த பாட்டம் 5ல் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு இருக்குது. 6.9 கோடி ஈச்சலான்ஸ் வந்து அவங்க இஷ்யூ பண்ணியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதாவது டோட்டல் பெனால்ட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3875 கோடி ரூபாய் அப்படிங்கிறாங்க. ஸோ இதில் வசூல் பண்ணது மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா 1025 கோடி மட்டும் வசூல் பண்ணியிருக்காங்க. அதாவது ரெக்கவரி பண்ண பர்சன்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு 27% தான் வந்து ரெக்கவர் பண்ணியிருக்காங்க. இன்னுமே பார்த்தீங்க அப்படின்னா 73% வந்து ரெக்கவர் பண்ணல. சப்போஸ் நீங்களும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி டிராஃபிக் ரூல்ஸை மீறி நீங்கள் ஏதாவது ஈச்சலான்ஸ் ஏதாவது உங்களுக்கு ஃபைல் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ நீங்கள் வந்து கண்டிப்பாக உங்களோட ஈச்சலான்ஸுக்கு பேமெண்ட் பண்ணிடுங்க. சப்போஸ் ஈச்சலான்ஸுக்கு பேமெண்ட் பண்ணல அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ உங்களோட டிரைவிங் லைசன்ஸை ஆட்டோமேட்டிக்காக வந்து ரத்து செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் ஏதாவது பெண்டிங்காக நீங்கள் வந்து, அதாவது 1 இயர் 2 இயர் பேக்கோ அல்லது 4 இயர் 5 இயர்ஸ் பேக் இந்த மாதிரி நீங்கள் ஆல்ரெடியே பார்த்தீங்க அப்படின்னா இ-சலான்ஸ் வந்து உங்களுக்கு ஜென்ரேட் ஆகிருக்கும். சப்போஸ் ஏதாவது டிராஃபிக் ரூல்ஸை மீறி இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அப்படி ஏதாவது இருந்தாலுமே அதை வந்து ஆன்லைன் மூலமாக நீங்கள் செக் பண்ணிக்கலாம். சப்போஸ் ஆன்லைன் மூலமாக நீங்கள் செக் பண்ணிவிட்டு உங்களோட டூ வீலர் அல்லது ஃபோர் வீலரோட நம்பர் வச்சு நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கான வீடியோஸும் நம்ம வந்து அடுத்தடுத்து மேக் பண்ணி போடுவோம். சப்போஸ் நீங்கள் அந்த மாதிரி ஏதாவது டிராஃபிக் ரூல்ஸை மீறி உங்களுக்கு ஏதாவது ஃபைன் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக நீங்கள் இந்த இ-சலான் மூலமாக ஆன்லைன் மூலமாக பே பண்ணிடுங்க. பே பண்ணல அப்படின்னா வரக்கூடிய காலங்களில் உங்களோட டிரைவிங் லைசன்ஸே ரத்து செய்யப்படும் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசு தரப்புன்னு சொல்லியிருக்காங்க. தமிழ்நாடும் பார்த்தீங்க அப்படின்னா அதில் பாட்டம் 5ல் இருக்குது. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 27% மட்டும்தான் ரெக்கவர் பண்ணியிருக்காங்க. டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னா 6.9 கோடி இ-சலான்ஸ் வந்து அந்த டிராஃபிக் ரூல்ஸை மீறி அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இ-சலான் இஷ்யூ பண்ணியிருக்காங்க 2025 வரைக்கும். ஸோ டோட்டல் அமௌண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3875 கோடி வந்து போட்டிருக்காங்க. ஸோ ஃபைனாக அதில் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா 1025 கோடி மட்டும்தான் வந்து செலுத்தியிருக்காங்க. ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா ஒரு 2800 கோடி வந்து இன்னும் பெண்டிங்லேயே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது வரைக்கும் நீங்கள் இ-சலான்ஸ் ஏதாவது பே பண்ணாமல் இருக்கீங்க, உங்கள் மேலே ஃபைன் ஏதாவது இருக்குது அப்படின்னாலுமே நீங்கள் வந்து பே பண்ணிடுங்க. ஸோ ஆன்லைன் மூலமாகவே ஈஸியாக அதை செக் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கே தெரியாமல் கூட கண்டிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா அந்த இ-சலான் அப்படிங்கிறது ஜென்ரேட் ஆயிருக்கும். என்ன ரீசன் அப்படின்னா, ஸோ டிராஃபிக் ரூல்ஸை நீங்கள் மீறி போகிறீங்க, அதாவது டிராஃபிக்கில் ஏதாவது வெயிட் பண்ண சொல்லியிருப்பாங்க, அந்த டிராஃபிக்கில் நீங்கள் ஸ்பீடாக போயிருக்கலாம், அல்லது வித்தவுட் ஹெல்மெட்டோட போயிருக்கலாம், அல்லது ட்ரங்க் அண்ட் டிரைவில் போயிருக்கலாம். அது போக 3 பேர் ஏதாவது 3 பேர் 4 பேர் அந்த மாதிரி ஹெவி லோடில் நீங்கள் போயிருக்கலாம். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய சுச்சுவேஷனில் உங்களுக்கே தெரியாமல் ஆட்டோமேட்டிக், அதாவது டிராஃபிக்கில் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக் கேமரா உங்களை வந்து பார்த்தீங்க அப்படின்னா வாட்ச் பண்ணியிருக்கும். ஸோ அந்த மாதிரியும் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு இ-சலான் ஜென்ரேட் பண்ணி உங்கள் மொபைலுக்கு மெசேஜ் வந்திருக்கும். நீங்கள் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் வண்டியில் போனாலும் சரி, அல்லது உங்களோட ஓன் வெஹிக்கிளில் போனீங்க அப்படின்னாலுமே, ஸோ இந்த மாதிரி டிராஃபிக் ரூல்ஸில் நீங்கள் மாட்டியிருந்தீங்க அப்படின்னாலுமே கண்டிப்பாக உங்களுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த இ-சலான்ஸ் அப்படிங்கிறது ஜென்ரேட் ஆகிருக்கும். ஸோ மறக்காமல் இ-சலான்ஸை நீங்கள் வந்து பே பண்ணிடுங்க. ஸோ பே பண்ணீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ உங்களோட டிரைவிங் லைசன்ஸை ரத்து செய்யாமல் நீங்கள் பாதுகாத்துக்கலாம். மற்ற வீடியோஸ் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். Bye, take care.